அவையோர் அனைவருக்கும் என் அன்பான வணக்கங்கள். நான் இங்கு வ உ சிதம்பரனார் என்ற தலைப்பில் பேச வந்துள்ளேன். இந்திய சுதந்திரம் என்பது வெறும் வரலாற்று பக்கம் அல்ல, அது ஒவ்வொரு இந்தியரின் இரத்தத்திலும் மூச்சிலும் கலந்த உணர்வு. அந்த உணர்வை ஜீவனாக கொண்ட ஒருவர் வ உ சிதம்பரனார். 1872ஆம் ஆண்டு செப்டம்பர் 5 தூத்துக்குடி மாவட்டத்தில் உள்ள ஒட்டப்பிடாரம் என்னும் சிறிய கிராமத்தில் சைவ வேளாளர் மரபில் உலகநாத பிள்ளைக்கும் பரமாயி அம்மையாருக்கும் மூத்த மகனாக பிறந்தார். அந்த காலத்தில் இந்தியா ஆங்கிலேயர்களின் அடிமையாட்சியில் துடித்துக் கொண்டிருந்தது. ஒரு மனிதன் பிறக்கின்றான் என்றால் தனது மண்ணிற்காக ஏதோ ஒரு கடமை செய்திருக்க வேண்டும் என்ற உணர்வுடன் இருந்தார். அவரது கல்வி, அவரது விழிப்புணர்வு இரண்டும் நாட்டின் நலனில் மையமிட்டிருந்தது. அவரது பள்ளி கல்வியை முடித்த பின் திருச்சியில் சட்டசபையில் 23ஆம் வயதில் தேர்ச்சி பெற்றார். கிபி 1885ஆம் ஆண்டு வள்ளியம்மை என்பவரை மணந்தார். பிரசவத்தின் போது அவர் அகால மரணமடைந்தார். அவ்வம்மையரின் குடும்பத்தில் பிறந்த மீனாட்சி அம்மை என்பவரை இரண்டாவதாக திருமணம் செய்தார். 1908 தூத்துக்குடி கடல் துறைமுகத்தில் நடைபெற்ற ஒரு பெரிய சுதேசி போராட்டத்தில் வ.உ.சி தலைவராக விளங்கினார். இந்த போராட்டத்தில் ஆங்கிலேயர்கள் இவரை கைது செய்தனர். ஆனால் அவரை சிறையில் அடைத்தாலும் அவரது சிந்தனையை அடைக்க முடியவில்லை. பெரியோர்களே, அவர் சொன்னார், சுதந்திரம் என்பது தியாகத்தின் பரிசு, அதற்காகத்தான் சிறை தண்டனை. வ.உ.சி இந்தியர்களுக்காக ஒரு கப்பல் நிறுவனம் துவங்க தீர்மானித்தார். 1906 அக்டோபர் 16ஆம் ஆண்டு சுதேசி நாவாய் சங்கம் என்னும் கப்பல் நிறுவனத்தை பதிவு செய்தார். இரண்டு கப்பல்களை வாங்கி ஆங்கிலேயர்களுக்கு இந்தியர்களின் எதிர்ப்பை காட்டினார். மக்கள் அனைவரும் இவரை கப்பலோட்டிய தமிழன் என்றும் செக்கிழுத்த செம்மல் என்றும் பெருமையாக அழைத்தனர். இறுதியில் உடல் நலிந்து உள்ளம் நலிந்து 1936ஆம் ஆண்டு நவம்பர் 18ஆம் நாள் உயிர் துறந்தார். நாட்டின் ஒவ்வொரு துறையிலும் மனவளம் உள்ள சான்றோர்கள் பெருக வ.உ.சி போன்றவர்களின் வாழ்க்கை வழிகாட்டும் என்று கூறி முடிக்கிறேன். நன்றி, வணக்கம். பாரத் மாதா கி ஜெய்.